வணக்கம். மார்கழி 5ஆம் நாளில் திருவெம்பாவை 5வது பாடல் கேட்டு இறையருளை பெறுவோம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவி அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும். வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடலோரெம் பாவாய். ஏனோர்க்கும் தம் கோணை பாடலோரெம் பாவாய். திருப்பள்ளி எழுச்சி 5வது பாடல். பூதங்கள் தோறு நின்றாய் ஏனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை 5வது பாடல். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுதுவாயினார் பாடி.
மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.